Hi friends, நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 876 ட்ராலே 2 நம்பர் வந்துச்சு. ஆல் போர்டில் 9 7 மட்டும் 5000 செட்டு கொடுத்தேன். ஆல் போர்டில் மட்டும் 5000 செட்டு கொடுத்தேன். கொடுத்த மாதிரியே 7 வந்துச்சு. சிங்கிள் போர்டில் பி போர்டில் 7 அருமையாக வந்துச்சு. 17/2/25 வின்வின்ட்ரா 809. Mr Thozha our channel. A board, A போர்டில் 6 0 6க்கு மறுபடியும் வாய்ப்பு இருக்குது. 770 876 வந்துச்சு இல்லையா? அந்த 6 இந்த 876 இருக்கு இல்லையா? இந்த 876 இந்த 6 ஏ போர்டில் வரும். பி போர்டு 6 8. இந்த 3 நம்பரில் ஒரு நம்பர் அல்லது 2 நம்பர் ரிப்பீட்டாக கீழே வரும், கண்டிப்பாக வரும். 876இல் இதில் 3 நம்பரில் 2 நம்பர் அல்லது ஒரு நம்பர் கண்டிப்பாக கீழே ரிப்பீட்டாக வரும். சி போர்டு 2 7, ஆல் போர்டு 6 7 8. 2 digit ABC 67 76 68 86 78 87.
66 77 88 double size strong. இந்த லைன் நீங்கள் ப்ளே பண்ணலாம், கண்டிப்பாக வின்னிங் வரும். ஏபிசி 662 67 82 87 0 62 67 82 87. Box. Diamonds number community post பாருங்கள். All the best.